நாகையில் வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சைக்கிள்களை மர்ம நபர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் சர் அகமது தெருவில் குடியிருப்பு பகுதியில் உள்ள வீட்டின் வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சைக்கிளை கடந்த ஏழாம் தேதி நள்ளிரவு மர்ம நபர் ஒருவர் திருடிச் சென்றுள்ளார். அப்போது அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் சத்தம் போட்டுள்ளனர். அப்போது சைக்கிளை திருடிச் சென்ற மர்ம நபர் சைக்கிளை அப்படியே போட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இந்த பரபரப்பு காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.